அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் பார்க்கும்போது அந்த கிரகம் எவ்வாறு பலம் பெற்றுள்ளது என்று பார்க்க வேண்டும். அப்போது அந்த கிரகம் அமர்ந்திருக்கும் இடம் சரியில்லாமல் இருந்தால் கூட அந்த கிரகத்திற்கு சக்தி கொடுப்பவர் Angisanathan ஆவார். இந்த அங்கிசனானவர் அவரை தூக்கி நிறுத்தி விடுவார். பலம் இல்லாமல் இருக்கும் கிரகத்தை கூட அவருக்கு அங்கிசநாதனாக வரும் கிரகம் அவரை தூக்கி நிறுத்திவிடும். எவ்வாறென்றால், நாம் ஒரு இடத்திற்கு செல்வோம். செல்லும்போது அங்கு நமக்கு எந்த உதவியாவது கிடைக்குமா இந்த காரியத்தை முடிக்க என்று காத்து கொண்டிருப்போம். அப்படி காத்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய உதவி கிடைத்தால் எப்படி இருக்கும்? நமக்கு துணையாக ஒரு சக்தி கிடைத்தால் எப்படி இருக்கும்? அந்த சக்தியை வைத்து அந்த இடத்தில் நாம் நம் காரியத்தை சாதித்து கொண்டு வந்து விடுவோம். அவ்வாறு சாதிக்க வைப்பவர்தான் Angisanathan என்பவர். அங்கிசநாதனும் நன்றாக இருந்து அந்த கிரகமும் நல்ல இடத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் உடனடியாக நடக்க ஆரம்பித்துவிடும். அதேபோல் சூட்சமமாக துணை அங்கிசநாதனை பார்க்க வேண்டும். இது எப்படி என்றால், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதை மூன்று மூன்றாக பிரித்து கொள்ளுங்கள். முதல் மூன்று நட்சத்திரத்திற்கு, அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகைக்கு சூரியன் அங்கிசநாதனாக வருவார். அவர் மேசத்தில் கிருத்திகை இருந்தாலும் சரி, ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சூரியன் அங்கிசநாதனாக வருவார். அதேபோல் அடுத்த மூன்று நட்சத்திரமான மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசத்திற்கு சந்திரன் அங்கிசநாதனாக வருவார். அதே போல பூசம், ஆயில்யம், மகம் இதற்கு செவ்வாய் அங்கிசநாதனாக வருவார். இவ்வாறு செவ்வாய்க்கு பிறகு அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு புதனும், அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு குருவும், அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு சுக்கிரனும், அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு சனியும், அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு ராகுவும், அடுத்த மூன்று நட்சத்திரத்திற்கு கேதுவும் அங்கிசநாதனாக வருவார்கள். இவர்கள்தான் இந்த நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடியவர்கள்.
அப்படி பலவீனமாக நிற்கும் கிரகம் கூட இவருடைய Angisanathan பலமாக இருந்தால் அந்த கிரகம் நல்ல பலத்துடன் செயல்பட ஆரம்பித்துவிடும். இதையும் கவனத்தில் கொண்டு பலன் எடுக்க வேண்டும். அதே போல இந்த துணை Angisanathan எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இதற்கு நிற்க அந்த கிரகம் எங்கு நிற்கிறது, என்ன கிரக சாரத்தில் நிற்கிறது, எந்த பாதத்தில் நிற்கிறது. அப்போது நமக்கு எப்படி இருக்கும், நவாம்சத்தில் அந்த கிரகம் எங்கு நிற்கிறது என்று பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் எங்கு கிரகம் நிற்கிறதோ, இப்போது அஸ்வினி எடுத்துக்கொண்டால் முதல் பாதம் மேசத்தில் நிற்கும் நவாம்சத்தில், இரண்டாவது பாதம் ரிஷபத்தில் நிற்கும், மூன்றாவது பாதம் மிதுனத்தில் நிற்கும், நான்காவது பாதம் கடகத்தில் நிற்கும். பரணி எடுத்துக்கொண்டோமானால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகத்தில் நிற்கும். கிருத்தியை எடுத்துக்கொண்டோமானால் தனுசு, மகரம், கும்பம், மீனத்தில் நிற்கும். இவ்வாறு நாம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அது நிற்கும் பாதத்தை வைத்து நவாம்சத்தில் அவர் எங்கிருக்கிறார் என்று பார்க்க பார்ப்போமேயானால் அந்த நவாம்ச அதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். இந்த அதிபதியே துணை அங்கிசநாதனாக வருவார். அப்படி பார்க்கும்போது அவர் நல்ல நிலைமையில் இருந்தாலும் இவர் கிரகம் பலவீனமாக ராசி கட்டத்தில் இருந்தாலும் அதற்கு பலன் கொடுத்துவிடும். ஆகவே Angisanathan என்பவர் யார், துணை Angisanathan என்பவர் யார், அவரை வைத்து எப்படி பலம் பலன் சொல்வது என்று பார்த்து கொண்டே வர வேண்டும். ஒரு கிரகம் இப்போது அஸ்வினி ஒன்றாம் அஸ்வினியில் ஒன்றாம் பாதத்தில் சூரியன் இருக்கிறார் என்றால் அங்கு சூரியனே அங்கிசநாதனாக வந்து விடுவார். சூரியன் உச்சத்தில் இருப்பார். இவர் நவாம்சத்தில் மேசத்தில் இருப்பார். அப்போ மேசத்தில் இருக்கிறார் என்றால் அங்கு துணை அங்கிசனாக செவ்வாய் வருவார். சூரியன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது இவருக்கு அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கவும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புண்டு. இதை கவனத்தில் கொண்டு நாம் பலன் சொல்ல வேண்டும். ஒருவருக்கு எந்த வேலை அமையும் என்பதற்கு இந்த அங்கிசநாதனும் துணை அங்கிசநாதனும் சரியாக பலன்களை சொல்வார்கள். அவர்களை வைத்து நீங்கள் பலன் சொல்வீர்களானால் சொல்லும் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ஆகவே Angisanathan, துணை அங்கிசநாதனை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி கண்டுபிடித்தால் அவர்கள் இருக்கும் நிலையை பொறுத்து ஜாதகத்தில் பலன் சொல்வோமானால் அந்த பலன் நூறு பர்சன்ட் சரியாக வரும் என்று கூறிக்கொள்கிறேன். கவனித்து செயல்படுங்கள் இதையும். மேலும் சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ. நன்றி, வணக்கம்.